அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. முக்கிய கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய 3 கிரகங்கள் ஒரே ராசி இணைந்து சஞ்சரிப்பதால் இனிதான் ஆட்டம் ஆரம்பம் என்ற வகையில் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசி சுக்கிரனும், அதே போல் துலாம் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து ஒரே ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணை சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகும். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்ராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதும் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து நேர்பார்வையாக ராசியை பார்ப்பதால் ராசி பலம் பெறுகிறதுங்க. அவர் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரை நினைத்து வந்த எண்ணங்கள் அனைத்தும் செயலாக்கம் பெறக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இதுவரை நினைத்து வந்த எண்ணங்கள் செயலாக்கம் பெற்று மகிழ இருக்குதுங்க. மகிழ்ச்சி தரும் வாய்ப்பு உருவாக இருக்கு. சிந்தனைக்கான இந்த உருவாக்கத்தை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்கள் கையில தாங்க இருக்கு. 9இல் சுக்கிரன் அமர்ந்து உங்களுடைய வெற்றி ராசியை பார்வையிடுவதும், 10இல் செவ்வாய் அமர்ந்து சொந்த ராசியான சுகராசியை பார்வையிடுவதும், 10இல் செவ்வாய் அமர்ந்து சொந்த ராசியான சுகராசியை பார்வையிடுவதும், வீடு மனை விற்பனை தொழிலிலும் வீடு மனை வாங்க வேண்டும் என்ற முயற்சியிலும் வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் இருக்குதுங்க. ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசியை சேர்ந்த ஒரு சிலர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. அதற்கான மனோதைரியம் உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. 2இல் சனி ராகு இணைந்திருப்பதால் பேச்சில் கவனமாக இருங்க. வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். உரையாடல்கள்ல முனைந்து கருத்துக்களை சொல்லி விவாதத்தை வளர்க்க வேண்டாங்க. அது மட்டும் இல்லாம சுருக்கமாக பேசுங்க.
தொழிலில் கவனமாக இருப்பது நல்லது. அப்படி இல்லைன்னா கடன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதன் தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. அதிகரிக்குங்க. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளால் சில நேரம் துன்பங்கள் ஏற்படலாம். இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இதனால் குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பொறுமையாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தான வக்ரகதியில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் கைப்பணம் எங்கே போயிற்று, எப்படி போயிற்று என்று வியக்கும் அளவிற்கு செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. திருமண முயற்சிகள் நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்கு. குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகுங்க. கணவன் மனைவி இடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இக்காலகட்டத்தினுடைய கடைசியில் மருத்துவ செலவுகள்ல பணம் விரயமாகுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமைவது உள்ளத்தில் உற்சாகத்தை அளிக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல மகர ராசினியர்களான உங்களுக்கு பொறுமை நிதானம் அவசியங்க. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் ஒற்றுமையும் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் இத்தருணங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியங்க. சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. கருவுற்று இருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட இருக்குதுங்க. சப்தமஸ்தானமான 7ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சத்தில் இருப்பதால் இப்போது பிறக்கும் குழந்தைகளில் பெரும்பான்மையான குழந்தைகள் ஆண் குழந்தைகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை ஜோதிட பாரிஜாதம் எனும் பூரண பாராச்சரியம் எனும் மிகப்பெரிய புராதன ஜோதிட கிரகங்கள் வலியுறுத்துதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதி ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நல்ல யோக பலன்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆகியவை அன்றாட கடமைகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. வேலைக்கு பாடுபட்டு வரும் அன்பர்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய மனதிற்கு நிறைவை தரக்கூடிய சம்பளத்தில் வேலை கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்க. அந்த ஆசை இப்போது நிறைவேற இருக்கு.
ஏற்கனவே வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு நிறுவன மாற்றமும் அதன் காரணமாக கூடுதல் வருமானமும் சலுகைகளும் கிடைக்க இருக்கு. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நிச்சயம் வெற்றி உங்களுக்கு காத்துள்ளது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிறந்த முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சற்று தாராளமாகவே உங்களுக்கு பெற்றுத்தரும் அளவிற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்று திகழ்கின்றன. புதிய தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய கிளைகள் நிறுவனங்கள் திறப்பதற்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்குதுங்க. கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் புதிய தொடர்புகள் லாபகரமாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மக்களிடையே புகழும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம சினி பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய படங்கள் லாபத்தை பெற்றுத்தர இருக்கு. புதிய திரைப்பட அரங்கங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் இது என்றுதாங்க சொல்ல வேண்டும். பண உதவி எளிதில் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம நாடகங்களுக்கு கூட மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்க இருக்கு. சில நடிகர் மற்றும் நடிகைகளுக்கு திருமண யோகமும் அமைந்திருக்குதுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் அரசியல் துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் உயர இருக்கு. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது பூரண நம்பிக்கை இருக்கும். உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் இக்காலகட்டம் ஒரு முக்கிய திருப்பமாக அமையிருக்கு. கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் குறிப்பிட்டு காட்டுதுங்க. சிலருக்கு கட்சியில் முக்கிய பதவியொன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்குதுங்க. இது ஒரு அரிய சந்தர்ப்பம், தயங்காமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்படிப்பட்ட வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான ஜோதிட கலை புகழும் புதன் தாங்க முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் தேர்வுகள்ல நல்ல ஒரு மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. பலருக்கு வெளிநாடுகள் உள்ள பிரபல கலாசாலைகளில் உயர்கல்விக்கு இடம் கிடைக்க இருக்கு. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் தேவையான அளவிற்கு தண்ணீர் வசதி, இதர வசதிகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் அரசாங்க சலுகைகள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. பயிர்கள் செழித்து வளரும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திருமணமான பெண்மணிகளுக்கு குடும்ப வாழ்க்கை இனிக்குங்க. கணவரின் அன்பும் அக்கம் பக்கத்தினருடைய ஆதரவும் மனதிற்கு நிறைவை தருங்க. திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு சுபபலம் பெற்றிருக்குதுங்க கிரகநிலை. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திங்கட்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தரிசனம் செய்யுங்க. தன்னிகரற்ற பரிகார பலன்களை உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.